SVN school boys 3, Prakash brothers 5. Prakash brothers 6, SVN school boys 3.
இதனை அடுத்து கடைசி முன்கால் கட்ட போட்டியாக Stellar Boys Prakash Brothers D அணியும் அதனை எதிர்த்து SRSI அணியும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus point SVN school boys bonus.
Stellar Boys Prakash brother அணியினரும் அதனை எதிர்த்து SRSI அணியும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கால்கட்ட போட்டியாக பிஜே பிரதர்ஸ் புளியகுளம் அணியினரும் அதனை எதிர்த்து ரத்தினம் கல்லூரி அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனையடுத்து Stellar Boys Prakash Friends D அணியும் அதனை எதிர்த்து SRSI அணியும் தங்களை தயாரில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து இரண்டாவது முன்கால் கட்ட போட்டியாக ரத்தினம் கலை அறிவியல் கல்லூரியும் அதை எதிர்த்து பிஜே பிரதர்ஸ் புளியகுளம் அணியும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்டெல்லர் பாய்ஸ் எல்லாம் கிளம்புங்க போங்க.
Prakash brothers 6, SVN school boys 4.
Prakash Brothers 6, SVN school boys 6.
நான் என்ன பாருங்க, நான் வாலண்டியர்ஸ், நான் தயவு செஞ்சு விளையாட்டு வீரர்கள் தவிர ஆடியன்ஸ் ரசிக பெருமக்கள் அனைவரும் கொஞ்சம் வெளியில போய்க்கிங்கண்ணா. போட்டி இவ்வளவு தூரம் ரொம்ப சீரியஸ் லெவலில் நடந்துட்டு இருக்கு.
6-6.
இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 5 மேட்ச் 6 மேட்ச் தான் இருக்கு. தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் விழா குழுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. விளையாட்டு வீரர்களை தவிர ரசிக பெருமக்கள் அனைவரும் தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியில போய்க்குங்க. இந்த ஒரு போட்டி முடிஞ்ச உடனே விழா குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வெளியேற்றுவீங்க, அதுதான் நல்லது.
Third raid Prakash Brothers.
Prakash ஒன்றும் வெற்றி புள்ளியை எடுக்க வேண்டும் அல்லது புள்ளியை கொடுக்க வேண்டும். தனது அணிக்காக செஸ் நம்பர் 17. தம்பி ஸ்டெல்லர் பாய்ஸ் ரெடி ஆகிப்பா, லேட் பண்ணாத. அருமையான 3 வெற்றி புள்ளிகள்.
3 வெற்றி புள்ளிகள், 3 வெற்றி புள்ளிகள்.
சூப்பர் ரைட்
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. 3 வெற்றி புள்ளிகள்.
தம்பி.
வாக்குவாதம் செய்யக்கூடாது.
தம்பி அபிஷியல் கொடுக்குறாங்க.
சொல்லிட்டாங்க, 2 வெற்றி புள்ளின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் எதுக்கு ஆர்குமெண்ட் பண்றீங்க?
ஜெயராஜ் விடுங்க. நான் ஸ்கோர் சொல்லுங்க ஃபர்ஸ்ட் கோர்ட்ல.
Prakash Brothers 8, SVN school boys 6.
அருமையான கூட்டு முயற்சி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. 9க்கு
Prakash Brothers 9, SVN school boys 6.
புள்ளிகளின் வித்தியாசம் 3 மட்டுமே. மேலும் தனது அணிக்காக சரவணன். 10க்கு 6.
Half time, side change. Score சொல்லிருங்க ஸ்corer.
Prakash Brothers 13, SVN school boys 6.
11க்கு 6. School boys 6. அதனை எதிர்த்து PRAKASH BROTHERS A 13. தம்பி இதனை அடுத்து கடைசி முன்கால் கட்ட போட்டியாக ஸ்டெல்லர் பாய்ஸ் பிரகாஷ் நண்பர்கள் டி அணியும் அதனை எதிர்த்து SRSI அணியும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அழைத்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வந்து போட்டியை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டேய் தம்பி, முன்னாடியே சொல்லியாச்சு, ரெண்டு டீம் ரெடி ஆயிக்குங்க. இதனையும் அடுத்து இரண்டாவது கால்கட்ட போட்டியாக ரத்தினம் கலை அறிவியல் கல்லூரியும் அதனை எதிர்த்து பிஜே பிரதர்ஸ் புளியபுரம் அணியும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Prakash brothers 13, SVN school boys 6. Prakash brothers 13, SVN school boys 7.
தலைவரை தூக்க தூக்குன்னு சொல்லி நம்மாளு ஆடிட்டு இருக்கிறது, நம்மால தூக்கி என்ன பண்றது? பாயிண்ட் ஸ்கூல் டீமுக்கு தான் போகும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி SVN school boys அணிக்கு.
SVN school boys 8.
Third raid, third raid Prakash.
Third raid Prakash Brothers.
Third raid.
Prakash brothers 13, SVN school boys 8.
தம்பி stellar boys Prakash brothers D கொஞ்சம் ரெடி ஆகிப்பா, மேட்ச் முடிய போகுது. நேற்று ஆடக்கூடிய எஸ்ஆர்எஸ்ஐ ரெண்டு டீம் கொஞ்சம் ரெடி ஆகிக்குங்க.
Time out Prakash brothers. Score சொல்லுங்க.
Prakash brothers 15, SVN school boys 8.
15க்கு 8, 7 புள்ளி விதி முன்னிலையில் பிரகாஷ் பிரதர்ஸ். தம்பி மேட்ச் முடிய போகுது. Stellar boys Prakash brothers D, அதை எதிர்த்து எஸ்ஆர்எஸ்ஐ. கொஞ்சம் குயிக்கா ஆடுகளத்தை பக்கத்தில் வாங்கப்பா. கையில் வச்சிங்களா பிடிச்சா?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பிரகாஷ் பிரதர்ஸ் ஏ அணிக்கு.
Prakash brothers 16, SVN school boys 8.
Prakash brothers 16, SVN school boys 8. 8க்கு 16.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி PRAKASH BROTHERS அணிக்காக.
PRAKASH BROTHERS 17, SVN school boys 8. PRAKASH BROTHERS 17, SVN school boys 8.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பிரகாஷ் அணிக்காக, PRAKASH BROTHERS அணிக்காக சரவணன்.
PRAKASH BROTHERS 18, SVN school boys 8.
தம்பி கையில தூக்கிவிடு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி PRAKASH BROTHERS அணிக்காக.
PRAKASH BROTHERS 19, SVN school boys 8.
கடைசி 5 நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி 5 நிமிடம்.
இன்னும் 5 மணித்துளிகளில் விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் Stellar Boys PRAKASH BROTHERS D அணியும் அதனை எதிர்த்து SRSI அணியும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டே தம்பி, லைட் எல்லாம் போட்டாச்சுடா, கொஞ்சம் சீக்கிரம் வாடா.
3 வெற்றி புள்ளிகள் பிரகாஷ் பிரதர்ஸ் அணிக்காக.
மேட்ச் முடிய போது கிரவுண்டுக்கார பக்கத்திலேயே இருங்க, கூப்பிட்டோன்னே கொஞ்சம் உள்ள வாங்க. அதனையும் அடுத்து விஜய் பிரதர்ஸ் Puliyakulam, அதனை எதிர்த்து ரத்தினம் கல்லூரி கோவை.
Prakash brothers.
இரண்டாவது கால்கட்ட போட்டி. இரு அணிகளும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அழைத்த மறுகணமே ஆடுகளம் வந்து இப்போட்டியினை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டி மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பெற்று தந்திருக்கிறார் சரவணன். அப்பன்ஸ் மட்டுமல்ல டிஃபென்ஸிலும் கலக்கி கொண்டிருக்கிறார் அணியின் கேப்டன். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
ஆடுகளம் ஒன்றில் இரு அணியின் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
இந்த போட்டி இறுதிப் போட்டி முடிவடைந்தவுடன்
Prakash brothers 23, SVN school boys 8.
அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் டீ மற்றும் ஸ்நாக்ஸ் வழங்குபவர்
எம்ஐ போட்டாஸ்ன்னு சொல்லுவேன், ஆனா அவன் இல்ல, மணி இல்ல, தலைமறைவு.
எம்ஐ ஸ்போர்ட்ஸ். தயவு செஞ்சு ரசிக பெருமக்கள் யாரும் கலைஞ்சு போயிட வேண்டாம்.
Time out.
இப்போட்டி நிறைவடைந்த மறுகணமே அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் டீ ஸ்நாக்ஸ் வழங்குபவர்
Prakash brothers.
Time out Prakash brothers.
Mi sports உரிமையாளர் திரு மணி அவர்கள். அநேகமாக டோக்கன் வாங்க போயிருக்காருன்னு நினைக்கிறேன். மேட்ச் முடிவுக்குள்ள வந்துருவாரு.
நீங்களும் நேற்று இருந்து 100 வாட்டி சொல்லியிருப்பீங்க இதே. கடைசி வரல டீ தூள் கூட கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
தண்ணி கொடுக்குறீங்களான்னு பார்க்கறாரு. அருமையான முயற்சி.
அருமையான புள்ளி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி PRAKASH BROTHERS A அணி.
PRAKASH brothers 24,
Time out SVN school boys.
Official time out. நேற்று இரவு முதல் இன்று வரை ரசிக பெருமக்கள் பார்க்க முடிய நேரலையில் பார்க்க முடியாமல் இருந்ததால்
Prakash brothers 24, SVN school boys 8, 8-24.
spray கொள்ளம் தம்பி ஸ்டெல்லர் பாய்ஸ் கொஞ்சம் ஆடுகளத்துக்கு பக்கத்தில் வந்துருப்பா, லேட் பண்ணாத தம்பி. அண்ணா அப்படி சொன்னாதான் வருவோங்கிறான். நான் என்னண்ணா பண்றது? அந்த பேரை யூஸ் பண்ணலன்னா உள்ள வர மாட்டேங்கிறான்.
ஸ்ப்ரேவை அசோக் வாங்கி வச்சுக்க, லைன் அம்பேர் அடிச்சுட்டு வாங்கி அங்கேயே இருக்குல்ல, அப்புறம் கேட்டா தரணும் இல்ல சார். விடுங்க சார், அப்படியா ரெண்டு பேர் பேசுங்க.
அடிச்சு விடு தமிழ். நான் போட்டி முடிவடை போ தம்பி. Stellar boys Prakash brothers D அணியும் அதை எதிர்த்து எஸ்ஆர்எஸ்ஐ. டேய் உன்னை 4 டைம் சொல்றேன்னா ஸ்டெல்லர் வந்துடுறா, தயவு செஞ்சு கொஞ்சம் உள்ள. இன்னும் 4 மேட்ச் நடத்த வேண்டியது இருக்கு, கொஞ்சம் குயிக்கா.
கடைசி 3 நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி 3 நிமிடம். தனுஷ் அவர்கள் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றிருக்கிறார். TN Dhanu chicken mutton stall Kalipalayam. எந்த நேரம்
Prakash brothers 25, SVN school boys 8, 8-25.
தம்பி தனுசு என்ன பண்ற?
விழாவுக்கு வருகை தந்துள்ள ரஜினி பிரவீன்குமார் அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
SVN school boys 13, Prakash brothers 25.
மூன்றாம் பரிசு அன்பளிப்பளித்த ரஜினி அவர்கள் வீரமால் முட்டை நிலையம் காரமடை அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
ஜனகரீஸ் லைவ் ஓடுதான். லோட்டஸ் இல்லையா? கடைசி 2 நிமிடம் இறுதி.
கடைசி 2 நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி 2 நிமிடம்.
தம்பி ஸ்டெல்லர் பாய்ஸ் கொஞ்சம் குயிக்காக வாப்பா, மேட்ச் முடிச்சு கொஞ்சம் ஆடுகளத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு மேட்ச் முடிஞ்சோன்னா கொஞ்சம் உள்ள வாப்பாப்ல. எல்லாம் லைட்டு கீட்டு எல்லாம் போடுறாங்க, கொஞ்சம் குயிக்காக வா.
பூபதி, அடுத்த டீம் பேர் சொல்லிடு. கமிட்டி டீம் பேர் சேஞ்ச் பண்ணிக்குதுல,
ஐயா வாங்கி கொடுக்குறதே நீங்கள் தான் சொல்ல மாட்டீங்களா?
பேர் சேஞ்ச் பண்ணது நீ தான் பூபதி. பூபதி என்ன boys?
SVN school boys 13, Prakash brothers 25.
இதனை அடுத்து கடைசி முன்கால் கட்ட போட்டியாக Stellar boys Prakash brothers D அணியும் அதனை எதிர்த்து எஸ்ஆர்எஸ்ஐ. எல்லாரும் நினைக்கலாம் என்னடா ஸ்டெல்லர் ஸ்டெல்லர்ங்கிறாங்க, உள்ள வரும்போது தெரியுங்க விஷயமே.
2 வெற்றி புள்ளிகள் PRAKASH BROTHERS A அணிக்காக.
கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
இன்னும்
இறுதி நிமிடம். ஆட்டத்தின் கடைசி இறுதி நிமிடம்.
தம்பி ஒரு நிமிஷம் சொல்லியாச்சு, நான் 60 செகண்ட் தான் இருக்கேன், கொஞ்சம் குயிக்காக வாங்க ரெண்டு டீம் உள்ள. தம்பி கிரவுண்டு பக்கத்தில் வந்துரு, மேட்ச் முடிஞ்சு வெளியில வந்தோடனே உள்ள வந்துடணும். மேட்ச் முடிவெற்றது. இப்போட்டியில் சிறப்பாக விளையாடிய PRAKASH BROTHERS A அணிக்கு நன்றி. தோல்வியை தழுவினாலும் சிறப்பாக விளையாடிய காரமடை அணிக்கு மனமார்ந்த வாழ்த்து.